ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ராசிகளிலேயே இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி ஆடம்பர ராசியாக விளங்கக்கூடிய ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு லாபச்சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. லாபஸ்தனி அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே கடுமையான கிரகங்கள் அல்லது பாப கிரகங்கள் வந்து மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாத காலங்களை கூட வெல்ல முடியக்கூடிய காலமாக, அதாவது சொல்லும் சொல்லாலேயே வெல்லக்கூடிய பண தன பாக்கியங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் துறையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் லாபங்களையும் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை அளப்பரிய கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பதினொன்றாவது ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மிக மிக அதாவது அடுக்கடுக்காக அடுத்தடுத்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.